வணக்கம். Sathyamithran விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தென்காசி அருகே இடையன் நெடுங்குளத்தின் மழைநீர் வடிகால் ஓடையை ஆக்கிரமித்த வியாபார வணிக நிறுவனங்களின் அத்துமீறல்கள். தென்காசி மாவட்டம் தென்காசி வட்டம் குத்துக்கல் வலசை ஊராட்சிக்குட்பட்ட ஐயாபுரம் கிராம பகுதியில் உள்ள நீர்வளத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இடையன் நெடுங்குளம், ஐயாபுரம், வேதம்புதூர் ஆகிய பகுதிகளுக்கு முக்கிய நீர் ஆதாரமாக விவசாய பாசன பரப்பு நீர்பிடிப்பு பகுதியாக உள்ள குளத்திற்கு மழைக்காலங்களில் மழைநீர் வெள்ளம் வடிந்து செல்லும் நீர்வழி பாதையாக உள்ள ஓடையை தென்காசியிலிருந்து இளஞ்சி வழியாக செங்கோட்டை வரை செல்லும் மெயின் ரோட்டில் இடதுபுறமாக உள்ள மழைநீர் வடிகால் ஓடையை அப்பகுதியில் உள்ள சில வணிக வியாபார நிறுவனங்கள் தங்கள் வியாபார சுயநல நோக்கத்திற்காக ஓடை மீது மண்ணை கொட்டி ஓடையை முற்றிலுமாய் ஆக்கிரமித்து ஓடையை டைல்ஸ் கடைகள், நர்சரி கார்டன் போன்ற வியாபார வணிக விற்பனை நிலையங்களுக்கு வழிப்பாதையாக பயன்படுத்தி இடையன் நெடுங்குளம் குளத்திற்கு மழை நீர் வடிகால் ஓடைக்கு மழைக்காலங்களில் மழைநீர் செல்ல முடியாதபடி தடுத்து மழைநீர் வீணாக சாலைகளில் குடியிருப்பு பகுதிகளில் செல்லும் நிலையை ஏற்படுத்தி வருகின்றனர். பிரதான சாலையோரம் இதுபோன்ற ஆக்கிரமிப்புகளை அரசு அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர், சம்பந்தப்பட்ட நீர்வளத்துறை அதிகாரிகள் யாருமே கண்டுகொள்ளாமல் இருக்கும் மௌனத்தில் மர்மம் விளங்கவில்லை என பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் வேதனையோடு கூறுகின்றனர். இந்த ஆக்கிரமிப்பு பற்றி பலமுறை ஊடகங்களில் செய்தி வெளியிட்ட பின்பும் மாவட்ட நிர்வாகம் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. உயர்நீதிமன்றமே முன்வந்து நீர்நிலைகளில், நீர்வழி பாதைகளில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற உத்தரவு பிறப்பித்தும் நீதிமன்ற உத்தரவை மதிக்காமல் உத்தரவை காற்றில் பறக்க விட்டிருக்கின்றனர். உடனடியாக சம்பந்தப்பட்ட பகுதி தென்காசி மாவட்ட நிர்வாகமும் நீர்வளத்துறையும் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டு ஆக்கிரமிப்புகளை அகற்றி ஓடையை சீர்படுத்தி மராமத்து பணி செய்து இடையன் நெடுங்குளத்திற்கு மழைநீர் தடையின்றி செல்ல வழிவகை செய்ய வேண்டும் என்பது இப்பகுதி விவசாயிகளின், பொதுமக்களின், சமூக ஆர்வலர்களின் நீண்ட நாள் முக்கிய கோரிக்கையாக முன்வைக்கப்படுகிறது. Sathyamithran செய்திக்காக தென்காசி தலைமை செய்தியாளர் திருமுருகன்.
மேலும் செய்திகளுக்கு Sathyamithran யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.